ஏ ஹை ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம கொண்டு வர வந்திருக்க டாபிக் வந்து ஒரு சினிமா. சினிமா தான் காட்டுற விஷயமா இருக்கும், சில நல்ல விஷயமும் சொல்லுவோம். அந்த வகையில் சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக் தான் இன்னைக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட ஆடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து எப்பவுமே ரஜினி பேசுறதா இருக்கட்டும், இல்லை விஜய் பேசுறதா இருக்கட்டும், இல்லை இவங்க ரெண்டு பேர் பேசுறதுனாவே அது எதையா ஒன்று பெருசாக வைரலாக்கி விடுறது இந்த இணையதளவாசிகளோட முக்கியமான வேலை. அவங்க நல்லதாக தான் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கி அதை வந்து பெரிய வைரலாக்கி அதை சம்பாதிக்கிறதாகவும் அதுக்குள்ள வந்து கேம் ஆடிட்டு அவங்கள வந்து மிகப்பெரிய அளவில் அந்த இரு தரப்புக்குள்ள இருக்கிற அந்த ரசிகர்களுக்குள்ள ஒரு விதமான புகைச்சல் உண்டாகிட்டே இருக்குது. வழக்கமான வேலையா அந்த சோசியல் மீடியா வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒன்று தான். ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் சரி, ரஜினி அவர்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அழகா அவங்களுடைய கருத்து சரியான இடத்துல முன்வைக்கிறது மட்டும் கவனமா இருக்காங்க. அந்த வகையில் இந்த முறை திரு ரஜினிகாந்த் அவர்களோட ஆடியோ ஸ்பீச் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து நல்லவர் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் ஒன்று எடுத்தார். அது என்ன சொல்ல வந்தாருனாக்கா, நல்லவர்கள்லாம் யாரு, ஏன் வாழ முடியாது, அது யாரால வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் தான் அந்த டாபிக். இதில் வந்து குறிப்பாக வந்து சகுனின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். சகுனிங்க சில பேர் இருப்பாங்க, அவங்களால தான் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். இதை வச்சுக்கிட்டு உடனே ஒரு சில யூடியூப்லாம் பார்த்தேன். அதில் என்ன சொல்றாங்க, சகுனிங்கிறது விஜய் குறிப்பிடுறாரா இல்லை இவரை குறிப்பிடுறாரா அப்படின்னு சொல்லி உடனே ஒரு கான்ட்ரவர்சி காப்ப ஆரம்பிச்சாங்க. இவங்க இதே சொல்லி சொல்லி வந்து மக்களுடைய மனநிலையை வந்து குழப்பிட்டு இருக்கிறதே வேலையை வச்சுட்டாங்க. ஸோ நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. ரஜினி சொல்ல வரது வந்து அடிப்படையாக ஒரு வாழ்க்கையில அனுபவசாலியாக இருக்கிறாங்கனாக்கா அடுத்த தலைமுறைக்கு வந்து நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போறது தான் யோசிப்பாங்க. அந்த இடத்துல தான் ரஜினி இருந்தாரு. அந்த வகையில தான் ரஜினியும் சொல்றாரு, நல்லவர்கள் வாழ முடியாதுன்னா அந்த கால இதிகாச காலகட்டங்கள்ல இருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துதான் இருக்கு. எப்படின்னா நல்லவங்களா இருக்கிறவங்க நல்ல வாழ்க்கை வாழவே முடியாது, அவங்க பல சோதனைகளையும் பல துன்பத்தையும் கடந்து வந்து தான் இருப்பாங்க அப்படிங்கிறத உதாரணமா சொல்லி நீங்க எப்படி இருக்கும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு வந்துருப்பாரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ராமர் காலகட்டத்தை பாத்துக்கோங்க. ராமாயணத்துல ராமர் வந்து எவ்வளவு நல்லவர், ஒரு ஆண்மகனுக்கு ஒரு உதாரணமா பார்க்கப்படுறவர் ராமன். ராமனுக்கே பாத்தீங்கன்னா ஒரு கைகையும் ராமனும் வந்து ஒரு நல்ல தாயும் பிள்ளையுமா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ளே ஒரு பிரிவு உண்டாக்குறதுக்கு ஒரு அங்க ஒரு பெண்மணி இருப்பாங்க, அவங்களுக்குள்ள அந்த கட்டாயமா இருக்கும், அங்க சகுனி மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ எவ்வளவு நீ நல்லவனா இருந்தீங்கன்னா உங்களை மனநிலை மாத்துறதுக்கு சில பேர் இருக்கதான் செய்யறாங்க. அதனால நல்லவங்க சரியான இடத்துல சரியா அப்படி வாழ்றதுக்கு விட மாட்டாங்கிறது அது ஒரு சின்ன உதாரணம் அங்கவே ஆரம்பிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மகாபாரதம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துப்பீங்க. மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் ரொம்ப நல்லவங்களே. பஞ்சபாண்டவர்கள் நல்லவங்கிறத விட கர்ணனும் ரொம்ப நல்லவனே. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா இவங்களுக்குள்ள எல்லாருமே பங்காளிங்க தான், எல்லாருமே அண்ணன் தான். ஆனா இவங்களுக்குள்ள ஒரு பகை உணர்ச்சியும் பிரச்சனைகளையும் உருவாக்குனது சகுனி அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு அவருக்குன்னு ஒரு கதை இருக்கும். அந்த இந்த ஃபேமிலியாலே வந்து சகுனி வந்து மிக ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவில் அவமானப்பட்டிருப்பாரு. அந்த அவமானத்தை எப்படி ஈடுபடுறது, எப்படி இந்த நேரத்தில் பழிவாங்கன்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி ஏற்படுத்துவாரு. அதாவது துரியோதனா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த பஞ்சபாண்டவர்களா சொல்லப்படக்கூடிய பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், அதாவது இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். ஆனா இவங்களுக்குள்ள சூழ்ச்சி வேலைகளை உருவாக்கி இவங்களை பிரிச்சு இவங்களுக்குள்ள போர் மூலம் செய்து அதன் மூலமா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியினரை அழிக்கிறது மூலமா சகுனிக்கு ஒரு அவருடைய அந்த இது பண்ணிக்கிறார், நிவர்த்தி பண்ணிக்கிறார், அவருடைய கோபத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறார். அந்த மகாபாரதம் முழுமையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இவங்க எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா இவங்க கூட பகை உணர்ச்சியை ஏற்படுத்துறது சகுனியா இருப்பார். அதை தான் இங்க சொல்றாங்க. இப்ப கர்ணன் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவனா இருப்பான். அவனுடைய வாழ்க்கை வரலாறு பாத்தீங்கன்னா அது முறை இல்லாம பிறந்தார் அப்படின்னு ஒரு பழியை வந்து சாத்தாங்க. ஆனா வந்து அறியாத வயசுல வந்து குந்தி தேவி என்ன பண்ணுவாங்க, சூரியன் கிட்ட வரம் கேட்டு கர்ணனை பெற்றெடுப்பாங்க. அவனை வந்து வளர்க்க முடியாது, அந்த வயசுல வளர்க்க முடியாதுன்ட்டு ஆற்றோட விட்டுருவாங்க. கர்ணனுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கங்க வந்து ஒரு குதிரை ஓட்டியோட மகனை வந்து வளர்வாரு. ஒரு மிகப்பெரிய ஆளாயிட்டு அது பயிற்சிகள்லாம் எடுத்துட்டு போவார். அங்கேயும் வஞ்சிக்கப்படுவாரு. கடைசியில வந்து ஒரு அங்க வில் போட்டியில வந்து அர்ஜுனுக்கு எதிராக அடிப்பாரு. அங்கேயும் வந்து வஞ்சிக்கப்படுவார். அரச குலத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் வந்து வஞ்சிக்கப்படுவாரு. இப்படி எல்லாம் வந்து சூழ்ச்சி மேல சூழ்ச்சி பண்ணி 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 பாத்தீங்கன்னா வந்து துரியோதனன் பக்கத்துல போய் நிற்க வேண்டியிருக்கும். ஸோ இவனும் நல்லவன் தான். ஆனா அவன் இருந்த இடம் சூழ்நிலை வந்து அவன் நல்லவனா இருக்க விட மாட்டாங்க, வாழவும் விட மாட்டாங்க. இதுதான் ரஜினி சொல்றாரு. இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ விஜய் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். விஜய்க்கு வந்து எச்சரிக்கை மணி தான் இது. அரசியலுக்கு விஜய் வந்திருக்காரு அப்படின்னாக்கா ரஜினியோட அந்த அரசியல் வாழ்க்கை கொஞ்சம் முன்ன போய் பார்ப்பார். அவரு ஒரு நல்ல இடத்தோட தான் அரசியல் வரேன்னு சொன்னாரு. ஆனா அவருடைய காலமும் உடல்நிலையும் சுத்தி இருக்கிற அரசியல் இது இருக்கு இல்லைங்களா, அரசியல் பிரச்சனைங்க. இப்போ ஒரு பக்கம் பிஜேபி தன்னை நோக்கி வராங்க, இந்த பக்கம் டிஎம்கே எப்பவுமே கருணாநிதி காலத்துல வந்து நமக்கு சப்போர்ட்டிவா இருந்து இருக்கிறாங்க, நம்மளை வந்து கூப்பிட்டு இருக்காங்க. அங்க ஆரம்பிக்கிறது வந்து எல்லாருமே வந்து தன்னை வந்து ஈர்த்துக்கிட்டே இருந்தாங்க. யாருக்கு இது சொல்றது இல்லாம இப்போ ஒரு பக்கம் நம்ம வந்து சப்போர்ட் பண்ண போறோம்னா இன்னொரு பக்கம் நம்ம வந்து என்ன பண்ணுவாங்க, டார்கெட் பண்ணுவாங்க. அப்ப நம்மளுடைய சுய புத்தியோட செயல்பட முடியாது அப்படிங்கிறத வந்து ரஜினி உணர்ந்ததுனால தான் கோவிட் சமயத்துல சுத்தமா என்னால அதாவது தன்னுடைய உடலும் ஒத்துழைக்காது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணாருன்னா, இல்ல என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு அரசியல் வந்து விலகிட்டதா சொல்லிட்டாரு. இப்போ விஜய் வந்து அடுத்த கட்டத்துக்கு வராரு அப்படின்னாக்கா விஜய்க்கு சரியான இது அட்வைஸ், விஜய்க்கு தான் போதும் அந்த அட்வைஸ். ஏன்னா விஜய் ரொம்ப நல்லவர். ஆனா அவரை வந்து சுத்தி சகுனி கூட்டமா நிறைய இருக்குது. இங்க சகுனி கூட்டம் நான் நினைக்கிறது என்னன்னாக்கா அரசியல் வியாதிகள் தான், அரசியல்வாதிகள் தான் இவரை சுத்தி எப்படியாப்பட்ட வலை பின்னுவாங்க, கூட இருக்கிறவங்க கவிப்பாங்களா, கூட இருக்கிறவங்க வச்சு சதித்திட்டம் தீட்டி இவரை இறக்குவாங்களா, இன்னைக்கு இருக்கிற இணையவாசிகள் வச்சுக்கிட்டு கூடவே இருந்துகிட்டு அவர் குடி பறிப்பாங்களா அப்படிங்கிறது யார் யாரையும் தெரியாது. சோ வந்து விஜய்க்கு பக்கபலமா இருக்கக்கூடியது சகுனியா இருக்க போறது யார் அப்படிங்கிறது யாரும் கிடைக்க முடியாது. சோ ஒரு நல்ல செய்ய வர ஒரு விஜய் கூட அந்த அட்வைஸ் சரியா பொருத்தலாம். அவருக்கு இந்த பிரச்சனையை வந்து எப்படி சுட்டி காட்டுறது, எப்படி இவருக்கு வந்து அந்த பக்குவத்தை எடுத்து சொல்றதுங்கிறது இந்த மேடை மூலமா அவருக்கு ஒரு நல்ல தானால செய்ய முடியாத இன்னொரு வந்து செய்ய வராரு அப்படின்னாக்கா அவருக்கு அந்த அட்வைஸ் கொடுக்கறதுல சரியா பொருந்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தை சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். பர்சனலா வந்து இதுதான் விஷயம். இந்த நேரத்தை பாத்தீங்கன்னாக்கா விஜய் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். விஜய் வந்து தன்னை சுத்தி இருக்க நம்ம எல்லாருமே முழுமையா நம்பாம அவருடைய சுய கருத்தோட தான் செயல்படணும். நிறைய பேரோட பேச்சு கேட்டுட்டு அவர் வந்து அவருடைய ட்ராக் வந்து மாறாம இப்போ அவரை நம்பி வந்திருக்க தமிழக மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ அவர் செய்யணும். இந்த நேரத்தை சகுனி கூட்டம் நிறைய வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்ல முடியுது என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஓகே, இது ஒரு டாபிக். இப்போ அதை விட்டுருங்க. இப்போ நம்ம லைஃப் வந்துருவோம். ரஜினி வந்து எப்பவுமே ஒரு கதை சொல்லுவார். அந்த கதையில வந்து இந்த சகுனிங்கிறவங்க யாரும் நம்மள கூட நம்ம ஒரு குறிப்பிட்ட பாதையை நோக்கி போயிட்டே இருப்போம். ஒரு ஒரு லட்சியத்தை வச்சுட்டு நம்ம போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சரியா போயிட்டு இருக்கோம்னு தெரிஞ்ச சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாதையில குறுக்கீடு பண்ணிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நமக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை போய் ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண போறோம்னா அந்த நேரத்தில் ஒருத்தன் நம்ம கூடவே இருப்பான். வந்துட்டு ஏப்பா கொஞ்ச நேரம் வந்து கொஞ்சம் கூட வா அப்படின்னு சொல்லி, ஆனா நம்மளுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட வந்து என்ன பண்ணலாம், அந்த நேரத்தில் சரி விட்டுடுவாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காத எல்லாருமே, நம்ம கூட இருக்கிற எல்லாருமே நம்மளுடைய வளர்ச்சி விரும்புறவங்களா அப்படின்னு நினைச்சு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இல்லை. பொறாமையும் போட்டியும் நிறைந்த உலகமா இருக்குது. கலிகாலம் சொல்லி திரும்ப சொல்லப்படுது. அதனால நண்பர்களே நீங்களும் என்ன பண்ணுங்க, ரஜினி சொல்ற கதைகள் வந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமா பாக்குறேன். இந்த நேரத்தை ரொம்ப கவனமா இருங்க. கூட இருக்கிற எல்லாருமே நம்ம குழி தோண்டி ஃபர்ஸ்ட் போறதுக்கான ஆட்கள் தான் நிறைய இருக்காங்க. ஸோ நீங்க தெளிவா இருங்க, உங்களுடைய இலக்கை சரியா தீர்மானிங்க. கூட யாரும் அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவை உங்களுக்குள்ள மன உறுதி இருக்குது, உங்களுக்குள்ள தைரியம் இருக்குது, உங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வையில நீங்க தெளிவு இருந்தா சரி, நீங்க வேற யாருடைய உதவியும் நாட தேவையில்ல. நீங்க தனியாவே தனி மனிதனாவே சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுடைய ட்ராக்ல சரியா போங்க. அதனால சகுனித்தனமா இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருப்பாங்கன்றதெல்லாம் நீங்க யோசிக்க கூட தேவையில்ல. நீங்க உங்க ட்ராக்ல சரியா போனீங்கன்னா உங்க வழி சரியா இருக்கும். நீங்க தயவு செய்து இந்த நேரத்தில் ரசிகர் இந்த பக்கம் நடிகர்களா இவங்களா அவங்களா யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய நேரம் இது இல்லை. உங்களுடைய என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கிற அவங்க நேரம் வந்து ஒரு 2.5 மணி நேரம் என்டர்டைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்க லைஃப் ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய லைஃப் சுற்றி உங்க ஃபேமிலி இருக்கு. அதனால கவனமா யார் யார் சொன்னாங்கன்ற கான்ட்ரவர்சிலாம் வேண்டாம். நீங்க தயவு செய்து உங்களுடைய கவனம் முழுக்க உங்களுடைய இலக்கில் இருக்கட்டும், உங்க படிப்புல இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையை சுற்றி இருக்கட்டும், உங்களை நம்பி இருக்கிறவங்களை நம்பி இருக்கட்டும். நீங்க அதை நோக்கி மட்டும் போனால் போதும். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக். பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. லைக் கொடுங்க, கொடுத்துட்டு முடிஞ்சா யாருக்காவது தேவைப்படுமா ஷேர் பண்ணி விடுங்க. இல்லப்பா இதில் ஒரு சின்ன சின்ன இது இருக்கு, எனக்கு உங்களுக்கு பிடிச்ச கருத்து இருந்தால் அந்த கருத்தை கமெண்ட்ல பதிவிடுங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.